தமிழுடைய சாதி மத எல்லைக்கு உட்பட்டு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளில் யூசிசி நெட் தேர்வை அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு தமிழுடைய திருவிழா காலங்களிலும் தான் இது போன்ற தேர்வுகளை அறிவித்து தமிழரை அந்த இடங்களில் நுழையாமல் விடாமல் தடுக்கின்ற ஒரு யுத்தியும் ஒன்றிய அரசுகள் இன்றைக்கு கையாண்டிருக்கிறது. அதை தள்ளி வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதையும் உலக தமிழர்களின் சார்பாக உழவர் திருநாள், தமிழர் திருநாள், பண்பாட்டு திருநாள், அறுவடை திருநாள், அந்த திருநாளை தமிழ் மக்கள் மாணவர்கள் கொண்டாடுகின்ற வகையில் தள்ளி வைக்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதிகார திமிரோடு ஆணவ திமிரோடு நடந்து கொள்கின்ற பாசிச பாரதிய ஜனதா அரசின் நடவடிக்கைக்கு எதிராக சட்ட போராட்டமும் அரசியல் போராட்டம் நடத்தும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். நிச்சயமாக சட்ட போராட்டத்திற்கு உயர்நீதிமன்றங்களை உச்சநீதிமன்றங்களை நாடினால் அதிக நாட்களாகும், மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறியாகும். ஆதலால் அரசியல் போராட்டத்தை 22 மாநிலங்களுக்கு நிதி தராமல் சர்வதேச ஒரு மிகப்பெரிய சர்வதிகாரத்தோடு நடந்து கொள்கிறார் மோடி. இதுதான் சர்வதிகாரம், இதுதான் ஹிட்லர் ஆட்சி, தமிழரிடம் ஏற்றுக்கொள்ளாது என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசியல் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக, நான் சார்ந்திருக்கிற நூற்றுக்கணக்கான தமிழர் அமைப்புகளின் சார்பாக, வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக வரவேற்று ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுகின்ற போது உங்களோடு தோள் நிற்போம், துணை நிற்போம், ஒட்டுமொத்த என் தமிழ் சமூகம் நிற்கும். முதலமைச்சரே போரிடுங்கள். ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி சட்டத்தை அடித்து.